செஞ்சாலும் என்னதான் ஓதுனாலும் எத்தனை கித்தாபுகள்லாம் படிச்சாலும் ஒரு சில நேரங்கள்ல பலகீனமாகி என்னால ஒண்ணுமே முடியலையே அல்லா, முடியாத தரமாட்டேன்னு நீ சொல்லியிருக்க, ஆனாலும் முடியலையே அல்லான்னு அவன்கிட்ட நம்ம என்ன செய்யறோம், அவன்கிட்ட தான் சரணடை அடைகிறோம். அவன் தான் நம்மளுக்கு அந்த பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறான். அப்ப நம்ம என்ன செய்யணும், கஷ்டத்தை தாங்கக்கூடிய உடல், அந்த உடலை அல்லாட்ட கேட்கணும். நம்ம எல்லா விஷயத்திலையும் நம்மளுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன உபதைகளாக இருந்தாலும் பெரிய பெரிய உபதைகளாக இருந்தாலும் மனது பலகீனப்பட்டுட்டா உடல் பலகீனப்பட்டுரும், உடல் பலகீனப்பட்டுட்டா மனசும் சேர்ந்து பலகீனப்பட்டுரும். நம்ம என்ன செய்யறோம், கால்லாம் வலிக்குது, கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுப்போம். என்ன ஆயிருது, படுத்த உடனே நம்ம கால் வலி தீந்துருதா? இல்ல. ஆனா என்ன செய்யுது, உடம்பு அது சுகம் காண ஆரம்பிக்குது. வாங்க சொல்றது கூட தெரியாம அசதி வர ஆரம்பிக்குது. அசதி வந்தது மட்டும் இல்லாம பிறர் மேல கோபம் வர ஆரம்பிக்குது, எதிர்பார்ப்பு அதிகமாகுது. நம்ம படுத்து கிடக்கோமே, யாராவது நம்ம கிட்ட இருந்தாங்கண்டா வந்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒண்ணு முதல்ல கிட்ட இல்ல, எட்டி இருக்காங்க, ஊர்கள்ல இருக்காங்க. ஒரு போன் பண்ணி நம்மளுக்கு இங்க முடியாம படுத்துக்கு அவங்களுக்கு தெரியுமா? ஒரு போன் பண்ணி கேட்குதுகளா பத்தியா, இதுல நம்ம எப்படி வளர்த்தோம், எப்படி பார்த்தோம், அப்பதான் சொன்னதை சொல்லி செஞ்சதை சொல்லி காட்டியாச்சு. அப்ப நம்ம ஒவ்வொரு கட்டமா இப்ப நம்ம முடியலைன்னு போன் போட்டு சொல்லும் போது அப்படியா முடியலைன்னு கேட்கிற இப்ப இளைய தலைமுறை கிடையவே கிடையாது. இப்ப யார்ட்டையாவது முடியலைன்னு சொல்லி பாருங்க, வயசாயிருச்சுல, தூக்கம் வரல, வயசானா தூக்கம் வராது. ஒன்னொன்னுக்கு ஒரு ஒரு பதில். கால் வலிக்கல, இவ்வளவு நாள் கால் வலிச்சுச்சு அவங்களுக்கு, இப்ப கால் வலிக்குதுன்னா டாக்டர்கிட்ட போங்க, ஏன்ட்ட சொல்லி என்ன ஆக போகுது. இப்ப ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு பிள்ளை பிள்ளைங்க தாய் தந்தை கேட்கறதுக்கு பிள்ளைகள்ட்ட இருந்து ஆறுதல் கிடைக்கல, பிள்ளைகள் கேட்கும் போது தாய் தந்தைகளாம் ஆறுதல் கொடுக்குற தாய் தந்தைகளும் கிடையாது. இப்ப அந்த காலத்துல திருமணம் முடிச்சு போகும்போது பொண்ணு அழுகிற அழுகையை பார்த்து நிக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து அழுவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கும், உங்க காலங்கள்ல நடந்திருக்கா என்னன்னு தெரியல, நான் என் காலத்தை வச்சு நான் சொல்றேன். அழுகிறது இருக்கும். இப்ப பாருங்க, கார்ல ஏறையில ஹாய்ன்னு சொல்லிட்டு வண்டி ஏறுறாளுங்க. நடக்குதா இல்லையா?
இல்ல, அது அழுவக்கூடாது. அழுதா கடைசி வரை அழுதுட்டே இருப்பாங்க.
அல்லாஹு அக்பர். இப்படி ஒரு டெக்னிக் இருக்குன்னு இன்னைக்கு தாம்மா தெரியுது எனக்கு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அது பிரிவுக்கு வரக்கூடிய ஆனந்த கண்ணீர். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்தை விட்டு பூமிக்கு வந்தாங்க. தாயின் கருவறையை அவங்க சந்திக்கல. நம்ம தாயின் கருவறையில இருந்துட்டு அடுத்த வீட்டு கருவறைக்குள்ள போக போறோம். அப்ப அதுக்கு வரக்கூடிய இரக்கமான கண்ணீர் தான் அந்த கண்ணீர். அந்த அந்த கண்ணீருக்குள்ள போனோம்னா நிறைய இஸ்லாம் கூறும் கண்ணீர்ன்றே ஒரு டாபிக் இருக்குமா. அதையெல்லாம் நான் சொன்ன ஆரம்பிச்சேன்னு வைங்களேன், இப்பவே கூட்டம் ரொம்ப குறைஞ்சுக்கிட்டு இருக்கு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அப்படி இருந்த காலங்கள், நம்ம இருந்த ரசிச்ச காலங்கள்லாம் போய் இப்போ இப்போ உள்ள காலங்கள்லாம் என்ன ஆகுது? அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில நம்ம என்ன செய்யணும், உடலை தாங்க கஷ்டத்தை தாங்கக்கூடிய அல்லாஹ் அந்த உடலை கஷ்டத்தை தாங்க படைச்சிருக்கான். எல்லா பிரச்சனைகளையும் தாங்கத்தான் அல்லாஹ் படைச்சிருக்கான். உள்ளத்தை படைச்சு, உயிரை படைச்சு, உடலை படைச்சு அல்லாஹ் தஆலா ஒரு அமானிதமா தான் நம்ம கையில கொடுத்துருக்கான். அதை நம்ம எப்படி எப்படிலாம் வச்சிருக்கணும். அல்லாட்ட கேட்கணும், ஏன் அல்லாஹ் நீ கொடுத்த உறுப்பை, நீ கொடுத்த உடலை உன்கிட்ட கொண்டாந்து நான் ஒப்படைக்கும் போது நீ எப்படி எனக்கு பரிசுத்தமா கொடுத்தையோ அதே போல நான் உன்னாந்து உன்கிட்ட ஒப்படைக்க கிருபை செய்ய அல்லாஹ். ஒரு ஒரு ஜனாசாக பாருங்களேன் மெதுவா இருக்கும், அது தொட்டு குளிப்பாட்டும் போது. ஒவ்வொரு ஜனாசா பாருங்களேன் ரஃபா இருக்கும். ஒவ்வொரு ஜனாசா ரெண்டுக்கும் மீடியமா இருக்கும். குளிப்பாட்டிக்கிட்டு அந்த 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 வேலையில போய் ஈடுபடுறவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஜனாசாவுடைய பிரிவு அந்த இடம் அப்படியே கல்லை தொட்டது மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஜனாசா பிரிவும் அப்படியே அந்த இடத்துல மெத்து மெத்துன்னு இருக்கும். அப்ப இதுக்கெல்லாம் என்ன அல்ல காரணம்? இதெல்லாம் தெரிஞ்சுட்டா உலகத்துல இருக்க முடியாதுன்னு தெரியப்படுத்தாம இருக்கியோ அப்படிங்கிற அந்த ஃபீலிங் எல்லாம் வருது. ஒவ்வொரு அதாவது ஜனாசா கற்றுக் கொடுக்குறது அல்ல அல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, ரெண்டு உபதேசத்துல விட்டு போறேன், பேசு உபதேசம் குர்ஆன் ஹதீஸும், பேசாத உபதேசம் மரணம்டாங்க இல்லையா? அது பேசாத உபதேசம் எவ்வளவு உபதேசம் செய்யுது தெரியுமா? இந்த ஹதீஸை அப்படியே அனுபவிக்கிற மாதிரி இருக்கு. அப்ப நம்ம உடலை தாங்க, அப்ப அந்த உடல் எந்த அளவுக்கு தாங்கி இருக்கோ அப்ப கபரு அந்த ஜனாசா வரைக்கும் அந்த உடல் தானே, மண்ணுக்கு போறது வரைக்கும் அந்த உடல் தானே. நம்ம வந்து பிறந்து வரையிலையும் நடந்து துனியாவுக்கு வரல. அப்பவும் அது என்ன செஞ்சான், ஒரு ஒண்ணுமே செய்ய முடியாம இயலாமையா அடுத்த ஆளுக்கு தூக்கிட்டு போறது மாதிரி தான் இருந்தோம். ஒரு உடம்புக்கு முடியலாம் தூக்கிட்டு போவாங்க. பிள்ளைய தூக்கிட்டீங்களா? எந்த பிள்ளையாவது நடந்து வந்து இப்ப மடியில உட்காந்துருக்கா? இல்ல. அதே மாதிரி மரணிச்சதுக்கு பிறகு நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போறது நம்மளுடைய உடல் அதுதான். அப்ப அந்த உடலை அல்லாஹ் கொடுத்த சில விஷயங்களை, ஒரு உபதைகளை, மன கஷ்டங்களை எல்லாத்தையும் என்ன செய்யணும், இந்த உடம்புல தாங்கக்கூடியவர்களாக இருக்கணும். நம்மளுக்கு நாமளே நோவினை தேடிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா உடம்புல நம்ம உடல் உறுப்புகள்ல பேச்சுவார்த்தை நடத்தினா நல்ல பலன் இருக்குமா? பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தா தெரியும். எதுக்கு வே நம்ம அடுத்தவங்களுக்காக செய்யலையே, எனக்கு அல்லாஹ் கொடுத்துற உறுப்பினத்தை நான் பேசுறேன்னு நினைச்சா நினைச்சிட்டு போறாங்க, அதை பத்தி என்ன இருக்கு? என் சொல்லு, என் நான் இப்ப நடத்தின பேச்சுவார்த்தையில என் கால் என் சொல்லு கேட்டிருக்குமா? நான் இந்த இடத்துல சந்தோஷமா மஜ்லிஸ்ல சொல்றேன், அல்லாஹ்வுடைய சிஃபத்தை உணர்ந்து நம்ம அதுக்கு பேசணும்னா கண்டிப்பா கிடைக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு அம்மா சொல்லி கொடுத்ததை நான் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். அதனால நம்ம நம்ம பேச்சுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்மளுக்கு தருது. நம்ம நான் எல்லாம் செஞ்சுட்டேன், தைலம் தேய்ச்சி பார்த்துட்டேன், டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டேன், எனக்கு கால் வலிக்குது கால் வலிக்குதுன்னு புலம்புறதை விட நான் அந்த தைலம் ஒன்றை கொண்டு தான் தேய்க்கிறேன், இந்த காலை எனக்கு நீ எப்படி கொடுத்த, வசப்படுத்தி கொடுக்கத்தானே எனக்கு படைச்ச, இவ்வளவு நாளா எனக்கு வசப்படுத்தி கொடுத்தால என் மகுத்து வரைக்கும் வசப்படுத்தி கொடுத்துடக்கூடாதா? இப்படிப்பட்ட பேச்சுவார்த்தை தான். ஏன் எனக்கு போய் கால் வலியை விட்டுட்டியே, நான் மதரசாவுக்கு தானே போறேன், முதல்ல போன இடத்தையெல்லாம் சொல்ல மாட்டோம், முதல்ல எங்க எங்கெல்லாம் போயிருப்போம் அதையெல்லாம் சொல்ல மாட்டோம். அப்புறம் என்ன, நம்ம மதரசாவுக்கு தானே போறேன், நான் மல்கர்னூருக்கு தானே போயிட்டு வரேன், அஸ்கருக்கு தானே போறேன், ஒவ்வொரு மதரசா பேரையும் சொல்லி சொல்லி நான் சொன்னேன்டா, நீ போகாத இடத்த பூரா சொல்லுன்னு சொல்லிட்டான்டா. முதல்ல போன இடத்தையில என் நிலைமை என்ன ஆகும்? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம உடலை, அதாவது கஷ்டத்தை தாங்கக்கூடிய உடலை பெற்றுட்டோம்டா, நம்மளுக்கு உலகமே கையில கிடைச்சது மாதிரின்னு யாருமா சொல்ற? மாஷா அல்லாஹ். அடுத்தது நாலாவது, போதும் என்ற மனம். அல்ஹம்துலில்லாஹ், எது இல்லைன்னு நினைக்கிறதை விட எல்லாம் இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டோம்டா அல்ஹம்துலில்லாஹ். ரப்பு இதுதான் எனக்கு கொடுத்தது, இதுக்கு மீறினால ஒண்ணும் கொடுக்கவும் முடியாது, எடுக்கவும் முடியாது, நாங்க சேர்த்து வைக்கவும் முடியாது. அல்லாஹ் தந்திருக்கிறது எதுவோ, எதை கொண்டு எனக்கு திருப்தியோ அல்ஹம்துலில்லாஹ். காசு பணத்தை கொண்டு திருப்தி கிடையாது, பிள்ளைகளை கொண்டு திருப்தி கிடையாது. நம்மளுக்கு அல்லாவை கொண்டும் ரசூலை கொண்டும் குரானை கொண்டும் சலவாத்தை கொண்டும் திக்ரை கொண்டும் இந்த அஞ்சு விஷயத்தை கொண்டுதான் நம்ம உள்ள என்ன செய்யும், போதும் என்ற மனதுக்கு வரும். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் போதும் என்ற மனம் பெற்றவர்கள் இந்த உலகத்தை பெற்றுக்கொண்ட நசிவு கிடைக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்படிப்பட்ட போதும் என்ற மனம் படிச்சவங்க. அவங்கெல்லாம் சஹாபி, ரசூல்லா கிட்ட இருந்தவங்க, ஹலீஃபா. அவங்கள மாதிரி நம்ம வர முடியுமா? பிறரை பார்த்து உதாரணம் எத்தனையோ காட்டுவோம்ல. பிள்ளைகிட்ட சொல்லுவோம், ஒரு எட்டு மார்க், ஒரு ஒரு மார்க் ரெண்டு மார்க் கம்மியா எடுத்துற ஒரு பிள்ளைய பார்த்து சொல்லுவோம், அவன் எல்லாம் நூறு மார்க் வாங்கியிருக்கேன் நீ பாரு, உதாரணம் சொல்லுவோம். பிள்ளை பொம்பளை பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி பேசணுமோ உதாரணம் காட்டி உதாரணம் காட்டி பேசுவோம். ஆனா நம்ம இந்த விஷயத்துல நம்ம உதாரணம் எப்படி காட்ட போறோம்? போதுமென்ற மனதுக்கு நம்ம எந்த உதாரணத்தை காட்டுவோம்? நம்ம ஒவ்வொரு கண நேரமும் ரப்புல் ஆலமீன் நம்ம நம்ம தந்திருக்கிற நியமத்துகள் கோடான கோடி நியமத்துகள். அல்லாவை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என்னைய கண்ணு தெரியாமையோ கால் நடக்க முடியாமையோ பேச முடியாமையோ அடுத்தவங்க உதவியை எதிர்பார்த்து இல்லாமையோ என்னை வாழ வச்சிருக்கானே அல்ஹம்துலில்லாஹ். ஏ ரப்பு என்னை கடைசி வரைக்கும் கைவிட மாட்டான். அந்த போதும் என்ற மனம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தா என்னைய படைக்காம வேற மாதிரி என்னைய படைச்சிருந்தேன்டா, அவனால எல்லாம் முடியும் தானே. இப்ப ரசூல்லாவுடைய உம்மத்தாக இருக்கக்கூடியவர்கள் நாமள எத்தனை பேர் சலவாத்தால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மகிழ்ச்சி ஊட்டிக்கணும் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆன் அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனை நம்மள அல்லாஹ் தஆலா வழிகாட்டியாக, வேதமாக, நம்மளுக்கு துணையாக, கபருக்கு ஒளியாக சூரா இஹ்லாஸ ஒரு இடத்துல அமர்ந்து நாற்பது நாளைக்கு, அதாவது ராபியத்துல் பஸ்ரியா அம்மா ஒரு இடத்துல உட்காந்து நாற்பது நாள் சூரா இஹ்லாஸை மட்டும் எண்ணிக்கையில அடங்காத அளவு ஓதிக்கிட்டு இருந்திருக்காங்க.
அத ஒரு இடத்துல மட்டும். அதுக்கு பிறகு நாற்பது நாள்ல அவங்க தாவச்சு செய்யறதுக்கு அந்த இடத்த விட்டு போயிட்டாங்களாம். அந்த இடம் ஒளியாக தெரிஞ்சிச்சான் பாக்குறவங்களுக்கு. அப்ப இந்த சூரா இஹ்லாஸ் இந்த இடத்துல உட்கார்ந்து ஓதுனதுனால அல்லாஹ் தஆலா இந்த பேரொளியை கொடுத்திருக்கான். மேலோட்டமாவே இது தர்றா ரப்பு, உள்ளோட்டமா இருக்கிற கபருக்கு நம்ம எதையாவது ஒன்ன பற்றி புடிச்சு வச்சிருக்கோமா? அல்லாவுக்கு நம்மளுக்கு உள்ள ரகசிய ஒப்பந்தம் ஏதாவது ஒண்ணு வச்சிருக்கோமா? நம்மளுக்கு நமக்கு இப்ப இத்தனை பேர் இருக்கோம், நம்ம ஒண்ணு ஒண்ணு இருந்தா போதாதா? எல்லாம் இதை நான் வச்சிருக்கேன், உன் உனக்கு நீ உனக்கு எனக்கு ரகசியம், நான் யாருக்கும் தெரிய வைக்கல, யார்கிட்டையும் சொல்லல. எதை வச்சிருக்கோம் நம்ம? எல்லாம் அல்லாஹ் பாத்துக்கிறேன், எல்லாம் அல்லாஹ் பாத்துக்கிறேன், எல்லாம் அவன் பாத்துக்கிட்டு தான் நம்மள இருக்கான். அப்ப நம்ம ஒவ்வொரு கண நேரமும் சிந்திச்சு பார்த்து போதுமென்ற மனதை எனக்கு கொடுத்துறியா அல்லாஹ். செலவாத்து ஓதுறமா யா அல்லாஹ், இன்னும் இந்த செலவாத்தை என் என் உள்ளத்துக்கு புரிஞ்ச அளவுக்கு நான் ஓதிட்டேன், இதை மீண்டும் மீண்டும் ஓத கிருபை செய்ய அல்லாஹ் அப்படின்னு கேட்பது போதுமென்ற மனம். பணங்காசுகள்ல மட்டும் அடுத்தவங்களை பார்த்து ஏங்காம இருக்கிறதுக்கு தான் அது போதுமென்ற மனம். அமல்கள்ல என்ன செய்யணும்? அதிகமா ஆசைப்படணும். ஆசை பேராசையும் மாறலாம், தப்பு இல்லை. ஆனா பணங்காசு உலகத்தில் உள்ள மாகுல்கள் எவ்வளவோ இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? போதும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு அந்த நப்சுக்கு சொல்லி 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 அடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அடுத்தது ஐந்தாவது என்னவா இருக்கும்? யாராவது சொல்லுங்க. யாருமே சொல்ல பிரியப்படலையா? அதை நீங்களே சொல்லிருங்க, மைக்கு நீங்க தானே வச்சிருக்கீங்க. சிறந்த மன வாழ்க்கை, சிறந்த மன வாழ்க்கை. இப்ப சிறந்த மன வாழ்க்கை அமைவது உலகமே கிடைப்பதற்கு சமம்ங்கிறாங்க கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சிறந்த மன வாழ்க்கை, என் கணவர் நல்லவர் தான், அது இல்லை. ஐஷா சித்திகார் அலி அல்லாஹ் தஆலா சொன்னாங்கல்ல, என் கணவர் நல்லவங்க, நல்லவர் தான் அப்படின்னு இழுக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்தாங்க? குர்ஆனாகவே இருந்தாங்க. ரசூல்லாவை பார்க்காத தாபி தபத்தாபியின்கள்ட்ட ஐஷா சித்திகார் எல்லாம் சொல்றாங்க, குர்ஆனை பாருங்க ரசூலை பாத்துக்கிறலாங்கிறாங்க. குர்ஆனை பாருங்க ரசூலை பார்த்தது மாதிரிங்கிறாங்க. அப்ப நம்ம கணவரை கொண்டு நம்ம மன வாழ்க்கையை கொண்டு நம்ம எதை கொண்டு திருப்தி அடைஞ்சிருக்கோம்? அதாவது நம்ம அந்த இளமையில நம்ம கணவர் மனைவி வாழ்க்கையெல்லாம் நினைச்சு பார்த்தோம்டா, இப்ப முதுமையுடைய வாழ்க்கை நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஒரே சீரா வச்சுக்கிட்டவங்க எப்படி இருந்திருப்பாங்க?
கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, நாலு பெண்களை கொண்டு ஒரு ஆண் சொர்க்கம் செல்லலாம், நாலு ஆண்களை கொண்டு ஒரு பெண் சொர்க்கம் செல்லலாம். அந்த நாலு ஆண் யாரு? நம்ம பெண்களா இருக்கிறதுனால நம்ம சொல்லிக்கிறோம். நாலு ஆண் யாரு? ஒண்ணு தந்தை. சிறந்த தந்தையாக அந்த பிள்ளையை அமல் நிறைந்த பிள்ளையாக வளர்த்து சிறந்த கணவர்கிட்ட ஒப்படைச்சு அவங்க அதே அமலுடன் வந்துட்டாங்கண்டா அந்த தந்தை. இரண்டாவது சகோதரன். அந்த சகோதரன் கடைசி வரைக்கும் அந்த சகோதரியோட தொடர்போட இருக்கணும். அது ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த பிறகு அந்த சகோதரனுடைய நிலைமைகள்லாம் எப்படி மாறுது? அல்லாஹ் நம்மள அனைவரையும் அந்த இதுல இருந்து பாதுகாப்பானாக. விட்டு கொடுக்க விட்டு கொடுக்குற மனப்பான்மையில இருந்துட்டா கண்டிப்பா அந்த சகோதரர்ல விரிச வராது. அந்த சகோதரன் அந்த சகோதரனும் மார்க்கப்பற்றோட இருக்கணும், அல்லாஹ் ரசூலை விரும்பிய பற்றோட இருக்கணும், சகோதரி சொல்லக்கூடிய மார்க்கப்பற்ற அதை கிரகிச்சுக்கிறணும். அப்படிப்பட்ட சகோதரன் ரெண்டாவது. மூணாவது சொல்லுங்கப்பா, கணவர். கணவன் சொல்றதை விட கணவர்னு சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்மள இந்த மஜ்லிஸ்ல கணவருக்கு ஒரு மரியாதை கொடுத்த நன்மை கிடைக்கும்ல. வீட்டுல போய் எப்படி வேணாலும் பேசிக்கிறோம், இல்ல பாதுகாப்பானாக. இப்ப வாடா போடான்னு பேசுறது ஸ்டைலா வந்திருக்குமா? அல்ல நம்மள அனைவரையும் பாதுகாப்பானாக. இப்ப அந்த கணவர் அந்த அந்த கணவரோட வாழ்க்கை எப்படி இருக்கு? ஒரு கணவர்கிட்ட காலமெல்லாம் வாழ்ந்துட்டு ஒரு சில விஷயங்கள்ல உங்களை கல்யாணம் முடிச்சு என்னத்தை கண்டேன்னு சொல்லிட்டா கடந்த கால வாழ்க்கையெல்லாம் பாதுகாப்பானாக. அது வாயால சொல்லக்கூடாது. உங்களை கொண்டு நான் என்னத்தை கண்டேன், இதுக்கெல்லாம் நீங்க லாயக்கு இல்லை. நம்ம பெண்கள் வந்து தக்காளி வாங்க தெரியாதுன்னு கணவரை சொல்லுவோம் தெரியுமா? தேங்காய் வாங்க தெரியலன்னு சொல்லுவோம். ஏன்னா தேங்காய் உடைச்சு பார்த்து வாங்கிட்டு வர போற இல்ல, அது உள்ள அழி இருக்கிற அந்த மனுஷனுக்கு எங்க தெரிய போகுது. ஆனா நம்ம சொல்லுவோம் தேங்காய் வாங்க உங்களுக்கு தெரியுதா? ஆனா வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு நம்ம அந்த விலைவாசியை பத்தி பேசுவோம். போய் விலைவாசி வாங்கிட்டு வர்றவங்க ஏன்னா இப்ப கரெக்டா சொல்லிட்டேன் பார்த்தீங்களா விலைய, அந்த பெருமை வேற நம்மளுக்கு வரும். அப்ப கணவருங்க, அதாவது அல்லாஹு தாலா உலகத்துல முடிஞ்ச திரு முதல் திருமணமும் சொர்க்கத்துல வச்சுதான், இறுதி திருமணமும் சொர்க்கத்துல வச்சுதான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஆசியா அம்மையாருக்கும் மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் கடைசி திருமணம். அதைத்தான் சொர்க்கத்தில் க- திருமணம் நிச்சயிக்கப்படுதுன்னு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை இந்த துனியாவுல அல்லாஹு அக்பர். அது ஒரு ஒருத்தர் சொல்லுவாங்க, அசன் தள்ளு ஒசன் இழுக்குதுன்னு இருக்கான். அது கூட ஹசன் ஹுசன் ஹசன் ஹுசன் ரலியல்லாஹு தஆலாவுடைய பேரு தான் வருது. மார்க்கத்துல உள்ள பேருக தான் நம்மளுக்கு கிடைக்குது. அப்ப அந்த அடிப்படையில இந்த ஐந்து விஷயம் நம்மளுக்கு உலகத்துல கிடைச்சிட்டா உலகம் முழுவதும் கிடைச்ச நன்மை. இந்த விஷயங்களை கொண்டு, அதாவது நன்றி செலுத்தக்கூடிய நாவு ஆ விட்டுட்டுமா? சரி, நாலாவது மகன். வேற உஷாராதான் எல்லாரும் இருக்கீங்க. நாலாவது நாலாவது ஆண்ல மகன் வருவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த மகனுக்கு நம்ம ஆரம்பத்துல எதை விதைச்சிருக்கோமோ அதை அறுவடை நிச்சயமா பண்ணுவோம். அதை விதைச்சிருக்கோமா இல்லையாங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம சிந்திச்சு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஒரு ஆண் பிள்ளை நம்மகிட்ட பெண் பிள்ளை இருக்குண்டா முதல்ல அந்த பிள்ளைக்கு ஜனாசா தொழுக வைப்பது எப்படின்னு ஒரு தந்தை மகனுக்கு கற்றுக் கொடுக்கணும். தந்தையுடைய ஜனாசாவுக்கு மகன் நின்று தொழுக வைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கணும். ஒவ்வொரு தந்தைகளுக்கு அந்த மகங்க செய்யும் போது ஒரே ஏக்கமா இருக்கு, நம்மளுக்கு இதெல்லாம் கிடைச்சு கிடைக்குமா, ரப்பே கிடைச்சு கிருபை செய்ய அல்லாஹ் அப்படின்னு நினைக்க தோணுது. தந்த தந்தைக்கு தானே குளிப்பாட்டி தானே கபடிட்டு தானே தொழுகை நடத்துற பாக்கியம் ஒவ்வொருத்தர் தந்தைக்கு அல்ஹம்துலில்லாஹ் அந்த மகன்களை கொண்டு கிடைச்சிருந்த. அப்ப நம்ம அந்த பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளையாக இருந்தா அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இன்னைக்கு நம்ம இருக்கோமா? அப்ப இந்த நாலு ஆண்களை கொண்டு ஒரு பெண்ணுக்கு, அதே மாதிரி நான் ஒரு பெண்ணை கொண்டு நாலு பெண்ணை கொண்டு ஒரு ஆணுக்கு, தாய், சகோதரி, மனைவி, மகள். அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு அப்படித்தானே அமைச்சிருக்கான். அப்ப அந்த மனைவியாக நம்ம இருக்கோமா? அந்த மகளாக நம்ம இருக்கோமா? அந்த சகோதரியாக நம்ம இருக்கோமா? அந்த தாயாக நம்மளுக்கு இருக்கோமா? அந்த தாய் ஒரு தந்தை மரணிச்சிட்டா சொர்க்கத்துடைய வாசல் ஒரு வாசல் தான் மூடப்படும், துவாவின் வாசல். ஆனா தாய் மரணிச்சிட்டா ரெண்டு வாசல் மூடப்படுதுங்கிறாங்க. அந்த ரெண்டு வாசல் துவாவுடைய வாசல் ஒண்ணு, சொர்க்கத்து தாயின் காலடியிலே சொர்க்கம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த வாசல் ஒண்ணு. இன்னைக்கு அந்த தாய் தந்தையை நம்ம எப்படி பேணி வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? நம்ம அழ சொல்றோம் தாய் தந்தை தாய் தந்தைங்கிற நம்ம அந்த நம்ம தாய் தந்தைக்கு நம்ம எப்படி வாழ்ந்திருக்கோம்? அந்த தாய் தந்தை இறுதி முடிவுக்கு நம்ம ஏதாவது ஒரு உதவி செஞ்சிருக்கோமா? இன்ஷா அல்லாஹ் சிந்தித்து பார்த்து இந்த ஐந்து விஷயம் பெறக்கூடிய நன்மக்களாக, சிறந்த உம்மத்துகளாக வல்ல ரஹ்மான் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் ரஹ்மானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும், அஸ்ரகல் பத்ரு அலைனா ஃபதவர் மின் மிஸ்ல.
என் மக தான் கொண்டு வந்துக்கிறேன்.